உங்களுடைய தாயும் தந்தையும். நாங்கள் உங்களுக்காக நாங்கள் இழந்தவைகள் உங்களுடைய பார்வைக்கு வேண்டுமானால் எதுவும் தெரியாமல் இருக்கலாம். ஒரு தந்தையாக சில நேரம் உங்களுடைய தந்தை உங்களுக்கு கடுகடுப்பானவராக தெரிந்திருக்கலாம், உங்களுக்கு முன்னால் உங்களை அதட்டி பேசுபவராக தெரிந்திருக்கலாம், உங்களுடைய உணர்வுகளை மதிக்காதவராக தெரிந்திருக்கலாம். ஆனால் உங்களுக்காக அவர் தூக்கம் இழந்த இரவுகள் எத்தனை தெரியுமா? எத்தனை இரவுகளில் அவர் கண்ணீர் வடித்திருக்கிறார் தெரியுமா? உங்களுக்கென்று ஒரு சின்ன காய்ச்சல், ஒரு தடிமல், ஏதாவது ஒரு வருத்தம் வந்துவிட்டால் சாப்பிடுவதற்கு கூட எதுவும் இல்லாவிட்டாலும் கூட, குடிப்பதற்கு கூட எதுவும் இல்லாவிட்டாலும் கூட, என் பிள்ளையின் வைத்திய செலவுக்கு நான் செலவழித்து விட வேண்டும் என்று தன் வருமானங்களை எல்லாம் செலவழித்து விட்டு அடுத்தவர்களிடத்தில் கடன் கேட்டு கை கட்டி நின்ற பொழுது அவருடைய உள்ளம் அழுத அழுகைகள் உங்களுடைய வார்த்தைகளால் சொல்லி முடிக்க முடியுமா? ஒரு தாயும் தந்தையும் உங்களுக்காக இழக்கின்ற இழப்புகள் அவர்கள்.